கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உயிர்த்த ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நம்மோடு வாழும் எல்லா மனிதர்களையும் சுற்றி வாழும் அனைத்து மக்களையும் நிறைவாக ஆசிர்வதிக்க உயிர்ப்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கின்றேன். அன்புமிக்கவர்களே, இந்த நாளில் நாம் சிந்திப்பதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற கருத்து என்ன? யாரை தேடுகிறீர்கள்? சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவைத்தானே தேடுகிறீர்கள், அவர் இங்கு இல்லை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இறை வாசகத்தை நாம் தியானிக்க இருக்கின்றோம். இயேசுவை நாம் எங்கே தேடுகிறோம்? இந்த இயேசு இப்பொழுது எங்கு வாழ்கிறார்? அவரது பிறப்பின் பொழுது நமக்கு கொடுக்கப்பட்டது அவர் இம்மானுவேலாக இருக்கின்றார், நம்மோடு கடவுளாக இருக்கின்றார் என்ற வார்த்தையாக இருக்கின்றது. அந்த வார்த்தை இன்று செயலாக்கம் பெற்ற ஒரு நிலையைத்தான் உயிர்ப்பு என்ற விழாவிலே நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். உயிர்த்த ஆண்டவராக எல்லாவற்றையும் இந்த உலகத்தில் இந்த வரலாற்றில் உள்ள தடைகளை எல்லாம் கடந்து அனைத்துக்கும் மேலாக இருந்து செயல்படக்கூடிய உடனிருப்பாக உயிர்ப்பாக அவர் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடவுளை, இந்த உயிர்த்த ஆண்டவரை நாம் கல்லறைகளில் தேட வேண்டியதல்ல, ஆலயத்தில் மட்டும் தேட வேண்டியவர்கள் அல்ல, ஏதோ நாம் வாழுகின்ற குடும்பத்திலும் சமூகத்திலும் மட்டுமல்ல. மாறாக அன்புமிக்கவர்களை, ஒவ்வொரு மனிதரிலும் இந்த உயிர்த்த ஆண்டவரை தேடக்கூடிய மக்களாக நம்முடைய வாழ்வு அமைய வேண்டும். நம்மோடு வாழக்கூடிய மனிதர்களில் நாம் அவரை தேடுகின்ற பொழுது அவர் சமூகத்தில் வெளிப்படக்கூடியவராக, நம்முடைய குடும்பங்களில் வாழக்கூடியவராக, ஏன் நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில் நம்மோடு இணைந்து செயல்படக்கூடியவராக இருக்கின்றார் என்பதை உணர முடியும். எனவே சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை நாம் தேடுவோம். அவர் உயிர்த்த ஆண்டவராக நம்மோடு நம்மில் ஒருவராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த கடவுள் நமக்காக பாடுபட்டார். ஏன் நம்மோடு வாழக்கூடிய மனிதர்கள் துன்பப்படுகின்ற பொழுது, துயரப்படுகின்ற பொழுது அவர்களுடைய பாடுகளில் பங்கேற்றவராக அவர் இருந்திருக்கின்றார். அந்த கடவுள் இன்று நம் மத்தியிலிருந்து நமக்காக உயிர்ப்பு என்ற பரிசை பெற்று கொண்டிருக்கிறார், நமக்கும் கொடையாக கொடுத்து கொண்டிருக்கிறார். இதை பெற வேண்டும் என்றால் அந்த இயேசுவை போல இயேசுவினுடைய எண்ணங்களை இதயத்தில் தாங்கி நாம் செயல்படக்கூடிய மக்களாக நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்வோம். சென்ற இடமெல்லாம் நன்மையே செய்து கொண்டு சென்றார் என்ற திருத்தூதர் பணி நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றது. எனவே நன்மை செய்கின்ற பணியில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளுகின்ற பொழுது பிறர் வாழ வேண்டும், பிறர் நலன் பெற வேண்டும் என்ற மனநிலையோடு பிறருக்கு உதவி செய்கின்ற வேளையில் அந்த கடவுள் நம் வழியாக உயிர் பெறுகிறார், உயிர் தாண்டவராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதை உணர்ந்தவர்களாக நம்மில், பிறரில், நம்மோடு வாழக்கூடிய எல்லா மக்கள் மத்தியில் இந்த காலத்தில் செயல்படக்கூடிய அனைத்து நிகழ்வுகளில் அந்த உயிர்த்த ஆண்டவரை கண்டு அவருக்கு பதில் மொழி சொல்லி வாழக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்வு அமைய தொடர்ந்து இந்த நாளிலே சிறப்பாக ஜெபிப்போம். கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவருக்குமே என்னுடைய உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உயிர்த்த ஆண்டவர் உங்களுக்கு தேவையான அனைத்து ஆசிரையும் நிறைவாக வழங்க வேண்டும் என்பதற்காக ஜெபிக்கின்றேன்.